Hello students, welcome to part time class. Today நான் பார்க்க போகிறது 4th standard 3rdlesson, panimalaipayanam. பனிமலை பயணம். பனினா உங்க எல்லாருக்குமே தெரியும், என்னது? அந்த ஐஸ் கட்டி அந்த ஐஸோட மலை தான் பனிமலை. சரி வாங்க இப்போது லெசன் பார்க்கலாம். கதை வந்து இது ஃபர்ஸ்ட் பிக்சர்னா இது செகண்ட், இது தேர்ட், ஃபோர்த், அந்த மாதிரி இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஓகேவா? ஜிக்ஸாக்ல தான் லெசன் எடுக்கிறோம். அடர்ந்த காட்டில் நரி, மான், ஓநாய், வரிகுதிரை ஆகியன நண்பர்களாய் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தன. ஒரு அடர்ந்த காடு, நல்ல பெரிய ஒரு காடு இருக்கு. அதில் யாரெல்லாம் இருக்காங்களா? நரி, மான், ஓநாய், வரிகுதிரை ஆகியன நண்பர்களாய் ஒற்றுமைனா ஒன்றா இருந்து எல்லாருமே சந்தோஷமா ஒரு ஹாப்பியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக அங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அருகில் இருந்த பனிமலை காட்டில் சிறுத்தைகள் வாழ்ந்து வந்தன. பனிமலை காட்டில் நடக்கும் திருவிழாவுக்கு நண்பர்களை அழைக்க முடிவு செய்தன. அது பக்கத்துல என்ன இருக்கான்? பனிமலை காடு அப்படின்னு இருக்கான். பனிமலை காடுனா தெரியா சொன்னால ஸ்னோ இருக்கு. ஸோ அந்த காட்டில் எல்லாம் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா சிறுத்தைகள்லாம் அங்கே வாழ்ந்துட்டு வராங்க. அந்த பனிமலை காட்டில் ஒரு திருவிழா ஒன்று நடக்க போகுது. அப்போது அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம பக்கத்தில் இருக்க நண்பர்கள்லாம், அந்த காட்டில் இருக்க நண்பர்கள்லாம் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அழைக்கலாம், நம்ம போய் கூப்பிடலாம், வாங்க திருவிழாக்கு வாங்கன்னு சொல்லி நம்ம கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ கூப்பிடுறதுக்காக இந்த காட்டுக்காக அவங்க வராங்க. வாருங்கள் சிறுத்தையாரே, உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். யார் சொல்றாங்க? இந்த காட்டுல இருக்காங்க இல்லையா அந்த நண்பர்களா யார்? அந்த வரி குதிரை, ஓணான், மான், நரி, இவங்க என்ன பண்றாங்க? அந்த சிறுத்தையை பார்த்து, வாங்க சிறுத்தையாரே, உங்களை வர வைக்கிறது என்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி வர வைக்கிறாங்க. இப்போ சிறுத்தை, மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே, அடுத்த வாரம் பனிமலை காட்டில் திருவிழா, நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்லுது? ரொம்ப சந்தோஷம் நண்பர்களா, நீங்களாம் என்ன பண்ணுங்க, அடுத்த வாரம் பனிமலை காட்டுல என்ன நடக்க போகுது? திருவிழா ஒன்று நடக்க போகுது. அதுக்கு என்ன பண்ணுங்க, எல்லாருமே நீங்க எல்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அது சொல்லுது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நாங்கள் வருகிறோம். இவங்கெல்லாம் சொல்றாங்க நாங்க வரோம், நன்றி நண்பர்களே அப்படின்னு சொல்லி இப்போ அதை கிளம்பிடுச்சு. இப்போ என்ன பண்றாங்க, எல்லாருமே அடுத்த வாரம் கிளம்புறாங்க. அனைவரும் ஒரு படகில் புறப்பட்டனர். இப்பதான் பாடுறாங்க. என்னன்னு பாடுறாங்களா? வரி குதிரை ஏலேலோ ஐலசா ஏலேலோ அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே அவங்க அந்த படகுல போயிட்டு இருக்காங்க. திடீரென்று ஆற்றின் நீரின் வேகம் அதிகரித்தது. படகு ஒரு பக்கமாக சாய்கிறது. என்னன்னா இப்ப என்ன ஆயிடுச்சான், திடீர்னு பார்த்தா காத்தோட வேகம் நல்லா ஸ்பீடா அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால ஆயிடுச்சு, படகு சாஞ்சுக்கிட்டே வருது. இப்போ பாருங்க, ஐயோ படகு சாய்கின்றதே, என்ன வாயிற்று, என்ன பண்ணுது, ஐயோ படகு சாஞ்சிடுச்சே, என்ன ஆயிடுச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அங்க இருக்க விலங்குகள் கத்த ஆரம்பிக்கிறாங்க.
அவர்களை ஒரு முதலை பார்த்தது. அப்போ பார்க்கணும் யார் பார்க்குறாங்களா? முதலை ஒன்று பார்க்குது. ஆஹா, நல்ல விருந்து, இன்றைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். என்ன பண்ணுது இந்த முதல்ல? அப்பா, நமக்கு நல்ல சாப்பாடு ஒன்று கிடச்சிருக்கு, என்ன பண்ணலாம், நமக்கு நல்ல சாப்பாடு தான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி அது நினைக்குது. டே பசங்களா, எங்கே போறீங்க? முதலை கேட்குது. என்ன கேட்குது? டே பசங்களா, எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த விலங்குகளை பார்த்து கேட்குது. என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள், உங்களை கரையில் விடுகிறேன். என்ன பண்ணுங்க, நீங்கள்லாம் என் முதுகில் ஏறிக்கோங்க, உங்களை என்ன பண்ணுறேன், நான் போய் அந்த கரையில் போய் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லுது. முதல்ல எப்படியாச்சும் பண்ணுமா? முதல்ல என்ன நினைக்குது? அதை சாப்பிட்ணுன்னு தான் நினைக்குது. அங்கே இருக்க விலங்கெல்லாம் சாப்பிட்ணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி அது சொல்லுது. ஐயா முதலையாரே, உங்கள் எண்ணம் எனக்கு தெரியும். முதுகில் ஏற்றி எங்களை சாப்பிட நினைக்கிறீர்கள். என்ன சொல்லுது நரி? கண்டுபிடிச்சிடுச்சு என்னன்ட்டு, அது நம்மளை சாப்பிட நினைக்குதுன்னு அதை கண்டுபிடிச்சு என்ன சொல்லுது? உங்களோட எண்ணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் முதுகில் ஏற்றின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை சாப்பிடணும்னு தானே நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முதலையை பார்த்து கேட்குது நரி. கவனமாக கேளுங்கள், இப்படிதான் ஒரு முதலை கடந்த வாரம் எங்களை போன்ற விலங்குகளை அடித்து சாப்பிட்டது. என்ன சொல்லுது இது? நீ கவனமாக முதல்ல கேளு முதலையே, இந்த மாதிரி தான் போன வாரம் என்ன ஆச்சு, உன்ன மாதிரி ஒரு முதலை எங்களை மாதிரி விலங்குகளை சாப்பிட்டுடுச்சு. அதுக்கு என்ன ஆச்சு தெரியுமா? அப்புறம் என்ன ஆயிற்று? அப்போ இது வந்து ஆவலாக கேட்குது, என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி. பிறகென்ன, செரிமானம் ஆகாமல் இறந்தே போய்விட்டது. அதற்கு தயார் என்றால் நீங்கள் தாராளமாக எங்களை சாப்பிடுங்கள். என்ன ஆயிடுச்சு? அது அந்த மாதிரி சாப்பிட்டுச்சுல்ல, அதுக்கு செரிமானமே ஆகலை, செரிக்காம என்ன ஆயிடுச்சு, அது அந்த முதலையே செத்து போச்சு. அப்போ நீனும் என்னை சாப்பிட்டினா செத்து போயிடுவ அப்படின்னா ஓகேன்னா என்ன பண்ணு, நீ எங்களை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி இது வார்ன் பண்ணுது முதலைய. யார் வார்ன் பண்றது? அது நரி. உங்களை தின்றால் நான் இறந்து விடுவேனா? அதை பிறகு பார்த்து கொள்ளலாம், இப்போது பசிக்கிறது, இதோ சாப்பிட போகிறேன். என்ன சொல்லுது இந்த முதல? உங்களை தான் சாப்பிட்டா நான் செத்து போயிடுவேனா? சரி இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ எனக்கு பசிக்குது, இரு உன்னை சாப்பிட தான் போறேன் அப்படின்னு சொல்லி முதல்ல அது சொல்லுது. பக்கத்துல வரவும் பார்க்குது. நரி அப்ப கூட என்ன பண்ணல, அதை விடலை. முதலையாரே, இன்னும் ஒரு செய்தியும் உள்ளது, இன்னொன்னு சொல்றேன், நல்லா கேளு. என்ன அது? உடனே சொல், சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சொல்லி அது ஆவலா சாப்பிட்றதுக்கு எதிர்பார்க்குது. வழியில் பாம்பு கடித்ததால் எங்களுக்கு நஞ்சு ஏறாமல் இருக்க நாங்கள் மூலிகை செடிகளை தின்று வந்திருக்கிறோம். அதனால் எங்களை யார் கடித்தாலும் அல்லது நாங்கள் யாரை கடித்தாலும் அவர்கள் இறப்பது உறுதி. இது என்ன சொல்லிடுச்சு? வரும்போது எங்களை என்ன பண்ணிடுச்சு, ஒரு பாம்பு கடிச்சிடுச்சு. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், நஞ்சு அதோட விஷம், அந்த பாம்போட விஷம் ஏறாம இருக்க நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு மூலிகை செடிலாம் சாப்பிட்டு வந்திருக்கோம். அதனால எங்களை யார் கடிச்சாலும் இல்லை நாங்களை யாராச்சும் கடிச்சாலும் என்ன ஆயிடுமா, அவங்க இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அது சொல்லுது. இதோ இந்த மீனை கடிக்கிறேன், ஆ, அது இறந்து விட்டது பார்த்தீர்களா? என்ன பண்ணுது, டக்குன்னு அந்த தண்ணியில போயிட்டு இருக்கு இல்லையா, மீனை எடுத்து என்ன பண்ணுது, இதை பாரு, இந்த மீனை நான் கடிக்கிறேன், அது இறக்குதா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி அந்த மீனை கடிச்சு காமிக்குது. கடிச்சோன்னே ஆயிடும், எல்லாருக்குமே தெரியும், மீன் நரி வந்து மீனை கடிச்சோன்னா ஆயிடும், மீன் இறந்தானே போகும். அதுவும் அந்த முதலைக்கு தெரியல. அது பார்த்தோன்னே என்ன ஆயிடுச்சு, ஐயோ ஆளை விடுங்க நான் போய் விடுகிறேன். அது என்ன பண்ணிடுச்சு, அது பயந்து ஓடியே போயிடுச்சு. ஓடு ஓடு அப்படி ஓடு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. எல்லாருமே அதை சிரிக்கிறாங்க, ஐயையோ ஓடு ஓடு அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணி சிரிக்கிறாங்க. நரியாரே, உங்கள் தந்திரத்தால் எங்களை காப்பாற்றினீர்கள். என்ன பண்ணீங்க, நீங்க தான் புத்திசாலித்தனமா யோசிச்சு எங்களெல்லாம் என்ன பண்ணீங்க, அந்த முதலைக்கிட்ட இருந்து காப்பாத்துனீங்க அப்படின்னு சொல்லி மற்ற விலங்குகள்லாம் அந்த நரிக்கிட்ட சொல்லுது. ஆற்றின் நீரின் வேகம் குறைந்ததால் panimalaipayanam தொடர்ந்தது. அப்புறம் போக போக என்ன ஆயிடுச்சு, அந்த வேகமா தண்ணி வந்துட்டு இருந்தது எல்லாமே குறைஞ்சு இப்போ அமைதியா இருக்கு. மறுபடியும் என்ன ஆயிட்டாங்க, அவங்களோட பனிமலை பயணத்தை தொடர ஆரம்பிச்சாங்க. ஏலேலோ ஐலசா ஏலேலோ அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க என்ன பண்றாங்க, கிளம்பி போயிட்டு இருக்காங்க. வாருங்கள் நண்பர்களே, பனிமலை திருவிழாவுக்கு வந்ததற்கு நன்றி. சிறுத்தைகள்லாம் என்ன பண்றாங்க, வாங்க நீங்கள்லாம் வந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள வரவழைக்கிறாங்க. அனைத்து விலங்குகளும் நரியை பாராட்டின, விருந்துண்டு மகிழ்ந்தன. எல்லாருமே என்ன பண்ணாங்க, நரி தான் எங்களை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லி அங்கேயும் சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த விருந்தும் ரொம்ப சந்தோஷமாவே போச்சு. ஸோ இந்த லெசன்லேருந்து நம்ம என்ன தெரியுது, நரி எந்த மாதிரி அதோட மூளையை பயன்படுத்தி புத்திசாலித்தனமாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் நம்ம எப்பயுமே அறிவாளியாக புத்திசாலித்தனமாக எல்லா இடத்துலையுமே நடந்துக்கணும். நம்ம யோசித்து எந்த வேலையாக இருந்தாலுமே செய்யணும். நெக்ஸ்ட் பாருங்க, நண்பர்களுடன் இணைந்து கதைகளை நாடகம் நடித்து காட்டுக. கதையை நாடகம் நடித்து காட்டுக அப்படின்னா நீங்களாம் வந்து ஒருத்தர் வந்து நரி, ஒருத்தர் முதலை மாதிரியும் சிறுத்தைகள் அப்பெல்லாம் அங்கே யார் யார் இருக்காங்களோ அவங்கள மாதிரிலாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, நடித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பண்ணலாம். நமது பயணங்கள் பாதுகாப்பாக அமைய என்னென்ன செய்யலாம்? நெக்ஸ்ட் வந்து ஒரு மதிப்பெண் வினா புக் பேக் எல்லாமே பார்க்கலாம்.
பனிமலை காட்டிற்கு விரைவாக சென்றுவிட முடியாது. அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அப்போ விரைவாக, மெதுவாக. என்ன பிளஸ் என்று இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்னவென்று. அக்காட்டில் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ பிளஸ் காட்டில். என்னவாயிற்று இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன கூட்டல் ஆயிற்று. வினாக்களுக்கு விடையளிக்க. படகில் செல்லும் போது திடீரென்று படகில் செல்லும் போது விலங்குகள் ஏன் திடீரென்று அலறின? என்ன ஆச்சு? திடீரென்று படகு ஒரு பக்கமாக சாய்ந்ததால் விலங்குகள் அலறின. நரி முதலையிடம் என்ன கூறியது? அதை பாருங்க, இந்த ஆன்சர் தான் எழுத போகிறோம். கடந்த வாரம் முதலைகள் ஒரு பல அதை போன்ற விலங்குகளை சாப்பிட்டதால் அது செரிமானமாகாமல் அது இறந்து போனது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் பாம்பு கடித்ததால் நாங்கள் விஷம் ஏறாமல் இருக்க நஞ்சு செடிகளை சாப்பிட்டு உள்ளோம், இல்லை மூலிகை செடிகளை சாப்பிட்டு உள்ளோம். அதனால் நாங்கள் யாரை கடித்தாலும் யாரை எங்களை கடித்தாலும் அவர்கள் இறப்பது உறுதி என்று நரி முதலையிடம் கூறியது. இதை வந்து எல்லாமே என்ன பண்ணுறேன், நான் எழுதி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு ஒரு கிளான்ஸ் வந்து நீங்கள் இந்த லெசனை வந்து ஃபஸ்ட்டு படித்து பார்த்துக்கோங்க. இக்கதையில் உனக்கு பிடித்த விலங்கு எது, ஏன்? யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? எனக்கு வந்து நரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அதுதான் என்ன பண்ணுச்சு, அங்கே இருக்க மற்ற விலங்கு எல்லாருமே புத்திசாலித்தனமாக பேசி கூட்டிகிட்டு வந்துடுச்சு முதலை கிட்ட இருந்து. ஸோ அதனால உங்களுக்கு யார் விலங்கு பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி எழுதிக்கலாம். அகர வரிசை. அகர வரிசைனால என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ கா இருக்கு, க கா கி கி குக்கு கே கே அப்படின்னு சொல் வருது இல்லையா, அதுதான் அகர வரிசை. இப்போ பாருங்க, இங்க என்னன்னு கொடுத்துருக்காங்க, மை மூ மோ. அப்போ இது என்ன அகர வரிசையில இருக்கு? மா மா மீ மீ. அப்போ ஃபர்ஸ்ட் மா, அப்புறம் மா மீ அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஜிக்ஸாக்ல எழுதிட்டு போகணும். நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்ட சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை உருவாக்குக. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நண்பன், மகிழன் எனக்கு ஒரு நல்ல நண்பன். மான், நம்ம என்ன பண்ணலாம், மான் வேகமாக ஓடும். பயணம், எனக்கு ரயில் பயணம் மிகவும் பிடிக்கும். காடு, காட்டில் விலங்குகள் வாழும். படகு, என்னது படகு தண்ணீரில் மிதக்கும். ஸோ எப்படி வேணால் அந்த வாக்கியங்களை எழுதலாம். இப்போது அதுக்கப்புறம் இருக்க இந்த பொருத்தமான நிறுத்தற் குறியீடு எல்லாமே வந்து என்ன பண்ணுறோம், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லா புக் பேக்கும் என்ன பண்ணலாம், நம்ம அப்லோட் பண்ணலாம். அது வரைக்கும் இந்த 3rdlessonஐ நல்லா பார்த்து படித்து வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.